அதாவது பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல பெண்கள்லாம் பாதுகாப்பாக இருக்கணுங்கிறாங்க. அப்புறம் என்னங்கிறாங்க, இப்போல்லாம் ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லைப்பான்னாங்க. இப்போ அந்த டாபிக்லாம் போயிடுச்சு. இப்போ என்ன ஓடிட்டுருக்குன்னா, தங்கம் விலை விற்கிற விலைக்கு கண்ணில் காதில் இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு போயிடுவானுங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், வீட்லாம் வச்சிருக்கவே கூடாது அப்படிங்கிறவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கான கவலை. இல்லாதவங்களுக்கு என்ன கவலை தெரியுங்களா? நம்மளே தங்கத்தில் பண்ண முடியாமல் தான் ஏதோ கவரிங்கில் கண்ணு காது மூக்கில் பார்க்குற கொஞ்சம் நல்லா இருக்கட்டுமேனு போட்டிருக்கோம். வரவன் இது தங்கன்னு கண்டானா கவரிங்கன்னு கண்டானா, அதுக்கு ஆசைப்பட்டு கை காது மூக்கு இது அறுத்துட்டான்னு என்ன பண்ணுறதுன்னு பெரியவங்களும் நக்கலாக பேசுகிறதும் இருக்குது. இன்னும் சிலர்லாம் எப்படி பேசுவாங்க, எங்கள் வீட்டுக்கெல்லாம் தங்கம் திருட வந்தானா சுற்றி சுற்றி பார்த்துட்டு என்ன ஒரு பொட்டு கூட இல்லை, ஒரு குண்டுமணி கூட இல்லைன்னு சொல்லி அவனே பாவப்பட்டு 101 ரூபா மொய் வச்சுட்டு போயிடுவான், அப்படி இருக்குது எங்கள் நிலமை அப்படின்னு சொல்லியும் பேசுகிறவங்களும் வேடிக்கையான விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. இது மாதிரி சொல்லும்போது அப்போ நம்ம என்னதாயா பண்ணுறது, இருந்தாலும் பிரச்சனை இல்லைனாலும் பிரச்சனையா அப்படிங்கிறது தான் நம்மளை மாதிரி பொது உடைமையாக இருக்கிறவங்களுக்கான கருத்தாக இருக்கும். இது மாதிரி சம்மந்தப்பட்டதான் ஒரு குட்டி கதை ஒரு புத்தகத்தில் வாசித்தேன். அதை இன்னைக்கு பகிர்ந்துக்கலான்னு தோணுச்சு. கதைக்குள்ள போலாங்களா? ஒரு கணவனும் மனைவியும் அவங்க இரு குழந்தைகளையும் கூட்டிக்கிட்டு சென்னையிலிருந்து அவங்களோட ஊருக்கு கிராமத்துக்கு போறாங்க. வருடம் ஒரு முறை அவங்க ஊர்ல இருக்கிற மாரியம்மன் திருவிழானா அவங்க ஊருக்கு போவது வழக்கம். அப்படி இந்த முறையும் வந்துட்டு தன்னோட தம்பி, தம்பி மனைவி, அம்மா அப்பாவெல்லாம் அந்த கணவன் வந்து பார்த்துட்டு மனைவியோட எல்லாம் பார்த்துட்டு குழந்தைகள்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. நல்லா மதிய வேளை சாப்பாடு சாப்பிட்டு ஒரு குட்டி உறக்கமும் போட்டுட்டு, சரி குழந்தைங்களாம் தான் தம்பி குழந்தைங்களோட விளையாண்டுட்டு பாதுகாப்பாக தானே இருக்காங்க, அவங்களும் ஜாலியாக கிராமத்தை சுற்றி விளையாடட்டும், அவங்கள ஏன் நம்ம கூட்டிக்கிட்டு போகாட்டின்னு சொல்லிட்டு தம்பியோட இருசக்கரத்தை வாகனத்தை மட்டும் வாங்கிக்கிட்டு அவங்கள அந்த ஊர்க்கடையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பலகாரங்கள் அவங்க போய் யாரை பார்க்க போறாங்கன்னா, இந்த திருவிழாக்கு வர முடியாம வயது அதிகமான அவங்க பெரியப்பா சித்தி எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் என்ன சாப்பிடுவாங்கன்னு அவங்க அப்பா அம்மாட்ட கேட்டுக்கிட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு கணவனும் மனைவியும் இருசக்கர வாகனத்தை எடுத்துட்டு அவங்கள பார்க்க போறாங்க. அவங்க கிளம்பும் போதே மதிய வேளை போய் ஊருக்கு அருகில் இருக்கிற அவங்க சித்தப்பா சித்தியை பார்த்தாச்சு. அவங்க ஆசைப்பட்டாங்கன்னா அங்கே உட்காந்து தேநீரெல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் பலகாரமெல்லாம் சாப்பிட்டுட்டு குழந்தைங்களை விசாரிக்க இவங்க அவங்க குழந்தைங்களாம் வந்தாங்க போனாங்களா, திருவிழாக்கெல்லாம் என்ன விசேஷம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு கொஞ்சம் சாயம் காலமே ஆகிவிட்டது. சரி இனி நம்ம பெரியப்பா பெரியம்மா பார்த்துட்டு வர்றதுக்கு சரியா இருக்குன்னு சொல்லிட்டு, சரி சித்தி நான் மறுபடியும் நேரம் கிடைக்கிறப்ப வந்து பார்க்குறேன், நான் ஃபோன் பண்ணால் பேசுங்க, எதுவும் நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி பெரியம்மா வீட்டை நோக்கி போறார். பெரியம்மா வீடு அந்த ஊர் எல்லையிலேருந்து 10 கிலோமீட்டர் தாண்டி இருக்கு. அவங்களும் வந்து போயாச்சு. போனதும் பெரியப்பா பெரியம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். வருஷம் ஒரு தடவை தான் மகனையும் மருமகளையும் பார்க்க முடியுது, எங்க பேரனும் பேத்தியும் காணான்னு கேட்கவும் அவங்களாம் சந்தோஷமா விளையாண்டுட்டு இருந்தாங்க. பெரியம்மா அதுதான் வந்துட்டேன்னு, நாங்க எப்படா பாக்குறது, இப்படி ஒவ்வொரு தடவை விட்டுட்டு விட்டுட்டு வரீங்களேன்னு சொல்லும்போது, இல்லை பெரியம்மா ஊருக்கு போகும்போது நான் வந்து பக்கத்துல கார் கேட்டிருக்கேன், அந்த கார்ல வந்து உங்களுக்கெல்லாம் காமிச்சிட்டு தான் நான் போவேன், நோம்பி எப்போ பார்க்க முடியாது, சரி உங்களுக்கு நாங்கள் பார்த்து வாங்கிட்டு வந்த துணி பலகாரம்லாம் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லவும் அந்த பெரியம்மா பெரியப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, இருட்டுற நேரம் ஆயிக்கிச்சு, சாப்பிட்டு போய் படுங்க, காலையில் வெள்ளனே எழுப்பிவிட்டா நீங்கள் போவீங்களான்னு பெரியம்மா சொல்ல. இல்லை பெரியம்மா, குழந்தைங்களுக்கு நாங்கள் உடனே வரோன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம், அதுவும் சின்னவன் ரொம்ப அடம் பிடிப்பான், நாங்கள் கண்டிப்பாக வந்து நோம்பி முடிஞ்சது ஊருக்கு போகிறப்ப வந்து தங்கிட்டு போகிறோம் பெரியம்மா, இப்போ போயே ஆகணும்னு ரொம்ப வற்புறுத்தலும் பண்ணி அவங்க இல்லாதனால பெரியம்மா பெரியப்பா பார்த்து பத்திரமையா பார்த்து பத்திரமையா, ரோடு ரொம்ப இருட்டுன்னு சொல்லி வழி அனுப்புகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வர வர இருட்டாகுது. அப்போ மனைவி சொல்கிறாங்க, ஏங்க அத்தை சொன்ன மாதிரி நம்ம இருந்துட்டு காலையில் கூட வந்திருக்கலாம், இல்லைன்னா நம்ம சித்தி வீட்டிலேருந்தே வீட்டுக்கு போயிட்டு காலையில் வந்து பெரியம்மா பெரியப்பாவை பார்த்துருக்கலாம். இப்போ பாருங்க, இந்த கிராமத்தில் அடர்ந்த காட்டுக்கு இருட்டாக இருக்குது, ஒரு சரியான ஒரு மின் விளக்குகள் கூட சரியா அங்கங்கே தான் இருக்குது, அதுவும் எரிய மாட்டேங்குது, நம்ம தேவையில்லாத நேரத்தில் வந்து மாட்டிக்கிட்டோமோன்னு எனக்கு பயமாக இருக்குங்க. நான் வேற திருவிழாக்கு வந்ததுனால நிறைய அள்ளி கழுத்தில் காதலிலாம் போட்டுட்டு வந்திருக்கேனே, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்ல. நீ சும்மா வாயேன், எனக்கே பதட்டமாக இருக்கு, நீ சொல்றதுல எனக்கு எச்ச பதட்டமாக இருக்குன்னு கனவு சொல்லிக்கிட்டே வரார். அந்த வண்டியில இருக்கிற இந்த இருசக்கர வாகனத்துல இருக்கிற முன்னாடி விழுகிற அந்த வெளிச்சம் மட்டும்தான் அந்த ரோட்ல இருக்கு. அந்த வெளிச்சத்துல தூரத்துல பாக்குறாங்க, ஒரு 4-5 இளைஞர்கள் வந்து கையில தடி கம்போடெல்லாம் நிக்கிறாங்க. இவங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு, போச்சு என்னமோ ஏதோன்னு. உடனே கணவர் சொல்றாரு, நீ பயப்படாத, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி. கொஞ்சம் பக்கத்துல வந்ததும் மனைவி சொல்றாங்க, எல்லாம் ஒரு மாதிரியா இருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நம்ம எப்படி மாட்டிக்க போறோம்னு நினைக்கிறேன் அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை இல்லை நான் பாத்துக்கிறேன் விடுன்னு சொல்லிட்டு அவர் வண்டி வேகமா ஓட்ட முயற்சி செஞ்சு அங்க பிரேக் போடாமையே போறார். அவங்கெல்லாம் நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்லி ஒரு பயந்து படபடப்பாகி வண்டியை உலட்டுறார். உடனே அந்த 4 இளைஞர்களும் ஓடி வந்து வண்டியை பிடிச்சி, பதட்டப்படாதீங்க அம்மா, பதட்டப்படாதீங்க ஐயா, நாங்கள் ஒன்றும் உங்களை ஒன்றும் தொந்தரவு பண்ண வர கிடையாது, நாங்கள் இந்த ஊரை இந்த கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் தான். இது மாதிரி திருவிழா சமயத்துல ஏதாவது ஊருக்கு வெளியில இருந்து வர உரம்பரைகள்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சமயத்துல ஊரை பத்தி தெரியாம வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும், திருட்டு பயத்துல பயப்படக்கூடாதுங்கிறனால பாதுகாப்புக்காகத்தான் நாங்கள் ஒவ்வொரு வண்டியும் நிறுத்தி என்ன ஏதுன்னு பார்க்குறோம். அதனால உங்களோட நன்மைக்கு தான் சொல்றோம், இனிமேல் தூரத்துல இருந்து வரீங்க, அது இது மாதிரி கிராமத்து வழியில இருட்டு வழியில போறீங்கன்னா உங்க நல்லதுக்கு தான் சொல்றோம், முடிஞ்ச அளவுக்கு நகைகளை தவிர்த்துருங்க, முடிஞ்ச அளவுக்கு இந்த இரவு நேரம் பயணம் வேண்டாம், அதுவும் வந்து பெண்களை வச்சுட்டு இதெல்லாம் வேண்டாத வேலையா, இனிமேல் இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லி அன்போடவும் மெல்லிய ஒரு கண்டிப்போடவும் சொல்லி கொஞ்ச தூரம் அவங்களுக்கு பாதுகாப்பாகவும் வந்து விட்டு விட்டு போனாங்க. இந்த விஷயம் வந்து அவங்களுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு. சே, எவ்வளோ அக்கறையா அந்த இளைஞர்கள் எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம கிராமத்து இளைஞர்கள் வந்து இப்படி நின்று பாதுகாப்பும் கொடுக்குறாங்க, நமக்கான அறிவுரைகளையும் கொடுக்குறாங்க, இருந்தாலும் நம்ம பண்ணதும் தப்பு தான் அப்படின்னு சொல்லி அவங்க தவற உணர்ந்துக்கிட்டாங்க.